அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குரோதி ஆண்டு திருவாசக தீக்கை அழைப்புதல். சிந்தித்த எல்லாம் என் சிந்தை அறிந்ததே உதவ வந்த கருணைமலையே பராபரமே. தாயுமான சுவாமிகள். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்து மற்றும் பதினோராம் தேதி, அதாவது ஆங்கிலத்தில் இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி வேள்வி மற்றும் திருவாசக தீக்கை நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. நிகழ்ச்சி நிரல்: வைகாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது மணி முதல் வேள்வி நடைபெறும். மேலும் வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பது மணி முதல் தீக்கை வழங்குதல். இடம் செல்வ கணபதி தவச்சாலை, சின்னக்காடு தோட்டம், காசி தர்மம், தென்காசி மாவட்டம். இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ள விரும்பும் அன்பர்கள் தங்கள் பயண ஏற்பாடுகளை திட்டமிட்டுக் கொள்ளவும். திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள். தீக்கை எடுத்துக்கொள்ள விரும்பும் அடியவர்கள் அவரவர் இல்லத்தில் தினமும் திரு அண்டப்பகுதியை கீழ்கண்ட வரிசைப்படி பாராயணம் செய்யும்படி வேண்டிக் கொள்கிறோம். இந்த பாராயணம் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சிவபுராணம் ஒரு முறை, கீர்த்தி திரு அகவல் ஒரு முறை, திரு அண்டப்பகுதி ஒரு முறை, போற்றி திரு அகவல் ஒரு முறை, மேலும் திரு அண்டப்பகுதியினை மேன் மேலும் மூன்று முறை. தீக்கை குறித்து அன்பர்கள் மனதில் எழக்கூடிய சில சந்தேகங்களுக்கான விளக்கம். கேள்வி ஒன்று: தீக்கை எடுத்துக்கொள்ளும் அன் அடியவர்கள் இல்லற வாழ்வில் ஈடுபடலாமா? பதில்: துற்றவை துறந்த வெற்றியுராக்கையாக இந்த உடம்பு ஆகிவிடக்கூடாது என்பது மணிவாசக பெருமானின் கருத்து. எனவே அன்பர்கள் இல்லறத்தில் பங்கேற்கலாம். கேள்வி இரண்டு: தீக்கை எடுத்துக்கொள்வதற்கு ஏதேனும் வயது வரம்பு உள்ளதா? பதில்: ஒரு வயது முதல் அனைவரும் தீக்கை எடுத்துக்கொள்ளலாம். வயது வரம்பு எதுவும் கிடையாது. கேள்வி மூன்று: மாதவிடாய் சுழற்சி நின்ற பெண்கள் மட்டும்தான் தீக்கை எடுத்துக்கொள்ள வேண்டுமா? பதில்: இல்லை. சித்தர்கள் அனைவரும் இயற்கை உபாதைகளை இயல்பாக கழிக்க வேண்டும் எனும் கருத்தை வலியுறுத்துகின்றனர். ஆதலால் எல்லா பருவத்தினரும் தீக்கை எடுத்துக்கொள்ளலாம்.
கேள்வி நான்கு. தீக்கை எடுத்துக்கொள்பவர்கள் அசைவ உணவு சாப்பிடலாமா? பதில்: புலால் உணவு உயிர் இரக்க பண்பிற்கு முற்றிலும் முரணானது. எனவே தீக்கை எடுத்துக்கொள்ள விரும்பும் அன்பர்கள் தீக்கைக்கு ஒரு மாதம் முன்பிலிருந்து இயன்றவரை அசைவ உணவு வகைகளை தவிர்த்தல் சாலச் சிறந்தது. தீக்கை எடுத்துக்கொள்ள விரும்பும் அன்பர்கள் கீழ்கண்ட அன்பர்களை தொடர்பு கொண்டு ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு தேதிக்கு முன்னராக பெயரை பதிவு செய்து கொள்ளும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு கும்பத்திற்கு ஒருவர்தான் தீக்கை பெற முடியும். மற்ற கும்பத்து உறுப்பினர்கள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ளலாம். இதை கருத்தில் கொண்டு பெயர் பதிவு செய்யவும். அன்பர் பூதத்தான் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு சைபர் எட்டு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஐந்து. அன்பர் ரெங்கநாதன் தொண்ணூற்றி எட்டு எண்பது பத்தொன்பது அறுபத்தி ஒன்று எழுபத்தொன்பது. இவன் செல்வகணபதி அறக்கட்டளை மெய்யடியவர்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருவாதவூரார் திருவடித்தாள்கள் போற்றி போற்றி, திருவள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, திரு அன்னையின் திருவடிகள் போற்றி போற்றி.